ஸ்டார்டிங் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சுலேருந்து முப்பது லிட்டர் கறவை வரைக்கும் நம்மள்ட்ட மாடு இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு எழுபத்தஞ்சிலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இந்த வாரத்தில் மாடு வந்துருக்குண்ணா.
Arul dairy farm எப்படி வரணும்னு தோணுச்சு? சும்மா வீடியோ பார்த்த உடனே நம்ம வரணும்னு தோணாதே.
இல்லை, நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேங்க.
ஆ
எல்லாம் அங்கே மாடு நல்லா தரமாக இருக்குது, நல்லா குவாலிட்டியாக கொடுக்குறாங்க.
ம்
அதனால் பார்த்துட்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேங்க.
வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா. கால்நடை வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்கிற பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ண இருக்குண்ணா. வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம்னா, வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. வாழப்பாடி டோல்கேட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நம்ம பண்ண இருக்குண்ணா. நம்மள்ட்ட வர எப்பயுமே பார்த்தீங்கன்னா வெயிட் ஹெவி சைஸ் மாடு மட்டும் தான் நம்மள்ட்ட வரும். மாடெல்லாம் ஹெவி சைஸில் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஜெர்சி இருக்குது, ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி கிராஸ், ஹெச்எஃப் கிராஸ் எல்லா டைப்லேயும் நம்மள்ட்ட மாடு இருக்குண்ணா. ஸ்டார்டிங் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சுலேருந்து முப்பது லிட்டர் கறவை வரைக்கும் நம்மள்ட்ட மாடு இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு எழுபத்தஞ்சிலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இந்த வாரத்தில் மாடு வந்துருக்குண்ணா. இந்த வாரம் முப்பத்தஞ்சு மாடு வந்துச்சு, பத்து மாடு சேலுக்கு நான் இருபத்தஞ்சு மாடு இருக்குண்ணா. பிறகு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் இந்த வாரம் அதிகமாக வந்திருக்குண்ணா. ஹெச்எஃப் வந்து கம்மியாக தான் எடுத்துருக்கு, ஜெர்சியில் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம் வாங்கண்ணா. ஆனால் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் டாப் குவாலிட்டியான மாடுனா நல்ல கலர் ப்ரீடு, செவல வெள்ளை சிவாஜி ஹெச்எஃப்னா.
ஓகே பிரதர். ம் ம்
சிவாஜி ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் ஈத்து மாடுனா.
ம்
ச ஹெவி சைஸ் மாடு இது. நம்ம பண்ண டாப் குவாலிட்டியான மாடு, நல்ல பிரம்மாண்டமான மடி செட், ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். ம்
கறவை ரெண்டு நேரம் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும். தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு.
ஓகே.
போன போக இருபத்தாறு வரைக்கும் கறந்துச்சான். இருபத்தாறு இருபத்தேழு கூட கறந்துச்சான்.
ம்
இந்த போன நம்ம இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லியே யாருமே பயப்பட தேவையில்ல. ஹெவி சைஸ் மாடுனா கலர் கலர் வந்து ரேரான கலர் பீடு, செவலை வெள்ளை, செவலையும் ஈக்குவலாக இருக்குது, ஒயிட் கலர் ஈக்குவலாக இருக்கணும்.
ஓகே பிரதர்.
நல்லா மடி செட்டு காம்பூர்ஸை குணமான தீனி தண்ணி அருமையாக இருக்கும்.
ம் ஓகே.
இந்த கலர் இந்த ப்ரீடு பார்த்தீங்கன்னா கண்ணு ரோஸ் கலரில் தான் இருக்கும், மூக்கு ரோஸ் கலரில் தான் இருக்கும், தோல் ஈத்துவாய் எல்லாமே ரோஸ் கலரில் தானே இருக்கும்.
ம்
ஹெவி சைஸான மாடு, காம்பு பாருங்க, நாலு காம்பு ரோஸ் காம்பு, டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே பிரதர். ஓகே.
பேக் வெயிட் பாருங்க, முதுகு ரெட்டை முதுகு, ஹெவி சைஸான மாடு, ஹெவி சைஸ் மாடு, டாப் குவாலிட்டியான மாடு, எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
சரியான மாட்டை அப்படிதானே? ம்
இந்த மாடு யாரும் பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. கலர்லேயே ப்ரீடில் நல்ல ப்ரீட்னா ஜெர்சி ஒரிஜினல் மாடுனா ஒரிஜினல் ப்ரீடு, நல்லா நரம்பு தர போகிற டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம் அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து ரெட்டியார்பாளையத்தில் வரோங்கண்ணா.
சரி ஓகே. எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்கண்ணா?
நான் இந்த ஒரு மாடு எடுத்துருக்குங்க.
ம்
ஏற்கனவே என்கிட்ட ஒரு பத்து மாடு கிட்ட இருக்குது.
சரிங்கண்ணா.
சரி, ஃபஸ்ட் டைம் இந்த மாடு பிடிச்சி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்துருக்கோங்கண்ணா.
சரி, நீங்கள் Arul dairy farm எப்படி வந்தீங்கண்ணா?
யூடியூப் பார்த்துட்டு வந்தேங்கண்ணா.
யூடியூப் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
இப்போ ஒரு ஒரு மாதமாக பண்ணிகிட்ருக்கேண்ணா.
சரி ஓகே. Arul dairy farm எப்படி வரணும்னு தோணுச்சு? சும்மா வீடியோ பார்த்த உடனே நம்ம வரணும்னு தோணாத?
இல்லை, நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேங்க.
ஆ
எல்லாம் அங்கே மாடு நல்லா தரமாக இருக்குது, நல்லா குவாலிட்டியாக கொடுக்குறாங்க.
ம்
அதனால் பார்த்துட்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேங்க.
சரி, வந்தோடனே எத்தனை மாடு இருந்துச்சு நாங்கள்?
வந்தவுடனே ஒரு இருபது முப்பது மாடு இருந்ததுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
எனக்கு இந்த மாடு ரொம்ப பிடிச்சிருந்தது, எடுத்துட்டோங்க.
கண்ணு மாடுங்களா சன மாடுங்களாண்ணா?
சென மாடுங்கண்ணா.
சன மாடு அப்படி தானே?
ம் ம் கறவை இருபது சொல்லியிருக்காங்கண்ணா.
கறவை எவ்வளோ சொல்லியிருக்காங்கண்ணா? உங்கள் கணிப்பு எவ்வளோண்ணா இருக்கும்?
என் கணிப்பு ஒரு க இருக்குங்கண்ணா, இருபது கறக்கும்.
இருபது கறக்கும்.
ம்
வீட்டில் வீட்டில் வச்சுருக்க மாடு பெரிய சைஸான மாடா மீடியம் சைஸ் மாடா?
அதெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் மாடு.
மீடியம் சைஸான மாடு தான்.
இதுதான் கொஞ்சம் பெரிய மாடு.
அதெல்லாம் எங்கே வாங்குனீங்கண்ணா?
அதெல்லாம் நம்ம சைடில் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில்
சரி ஓகேண்ணா. மாடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லைங்கண்ணா?
இருக்குங்கண்ணா. மாடு லா லாபம் இருக்குது.
நீங்கள் தான் ஃபுல்லாக ஓனாக பார்க்கிங்க.
ஆமாம், நான் எங்கள் மாமா பார்த்துருக்காரு.
ஆ நம்ம Arul dairy farm வந்து மாடு வாங்கலாமா?
நாங்கள் இடையில நாங்கள் கொஞ்சம்
யாரும் உங்கள் நம்ம வீடியோ பார்த்து நம்பி வாங்க வரலாமா?
வாங்கலாண்ணா வாங்கலாம் வாங்கலாண்ணா வாங்கலாண்ணா நம்பி வாங்க வரலாங்கண்ணா.
எல்லா கிளைமேட்டும் இந்த மாடு தாங்குமா?
தாங்க தாங்கண்ணா.
சுழிலாம் பார்த்தீங்களா? எப்படி தூரி பார்த்தீங்களா?
எல்லாம் சுழி சுற்றெல்லாம் பார்த்து தாண்ணா கொடுத்துருக்கேன். ஆ பார்த்தாச்சுண்ணா.
ஏ டு இசட் எல்லாம் பார்த்துட்டீங்க.
ம்.
பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னா ஆல் பிளாக் டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே,
ஏன் ஹைட்டு குடிப்பார், என்னடா மாடு தான் ஹிட்டு.
சரியான மாடு என்ன பிரதர்?
டாப் குவாலிட்டியான மாடுனா வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு தான்.
ஆ
ஆறு ஆறு பல்லு பிளா ஆல் பிளாக்ல ஹோலிஸ்டன் அப்படின்னா நல்லா ரெட்டை முதல்ல ஜெய்ஜாண்டிக்கான கிடையாது.
ஓகே பிரதர். ம் ம்
சுழி சுத்தமான மாடுனா தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு இது. ரெண்டாம் நீத்து மாடு. இந்த பக்கம் இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறவை.
ஓகே.
ரோஸ் காம்பில் ரோஸு கருப்பு மிக்ஸ் ஆன காம்பு பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
காட்டு மேய்ச்சில் அந்த மாடு தான் ரெண்டு கால்லையும் பாரு, முன்னாடி கால் ரெண்டு காலுமே கால் கட்டி தான் மேய்ஞ்சிட்டு இருக்கும் பொழுது நிற்கும்.
ஓ, அண்ணாங்கால் போட்ட மே.
அண்ணாங்கல் போட்ட மாதிரி நைஸ் தோல் அமைஞ்சிருக்கணும் மாடு.
Okay brother.
கறவைக்கு தீனு தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பாரு, நல்லா தீனு அந்த பக்கம் இருபத்தேழு லிட்டர் வரைக்கும் கறவை வரணும். ரெண்டாவது நீத்து மாடு தான்.
ம்
ஆறே பல் தரமான கிடேரி. பத்து கணக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
Okay brother. Okay brother.
இந்த மாதிரி மாடு தரமான மாடு நம்ம பண்ணையில் எப்பயுமே கிடைக்கணும்.
ம்
எப்போ வேணாலும் தாராளமாக ஃபோன் பண்ணிட்டு வரலாம். வயசு ஆறே பல்லு தான். ஆறு பல் பியூர் ரத்த செவலம். லைட்டாக மூஞ்சில் மட்டும் தான் கருப்பு இருக்கும். ஹெவி சைஸான மண்ணு. ஆறு பல் நல்லா ஹெவி சைஸ். ரெட்டை முதல்ல தரமான கிடேர்னா அது. கறவை வந்து தலையத்தில் இருபது லிட்டர் கறந்த மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
இது ரெண்டாம் நீத்து கிடேரி.
ம்
இந்த பக்கம் இருபது லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும். வெயில் மழை எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே
கறவைக்கு தீனி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபேட்டஸ்ன்னு அருமையாக இருக்கும். அந்த பிரீடில் ஃபேட்டஸ் நல்லாயிருக்கும்.
ஓகே பிரதர்.
நல்லா தீனி தான் நேரம் பத்து பத்துக்கு பஞ்சம் வராது. கறவைக்கு தீனி எந்த தப்பும் வராது.
ம்
காம்பு நாலு காம்பு ரோஸ் காம்பு. கறக்கப்படி நல்லா பஞ்சுமா இருக்கும். சாஃப்டாக இருக்கும் க கறக்கிறதுக்கு.
நல்லா ஒவ்வொரு காம்பு இடையில ஜம்முன்னு இருக்கானே.
நல்லா அரை அடிக்கு ஒரு காம்பு இருக்கணும்.
ஓகே ஓகே.
கறக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கிடேர் நல்லா ஹெவி சைஸான கிடேர். ஆறு பல்ல தரமான கிடேர் வளர்த்திருக்காங்க அந்த அளவுக்கு.
மாடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம் பிரதர்?
நான் இதெல்லாம் நான் அஞ்சாறு கன்று தாராளமாக வச்சிருக்கேன். அப்போ தான் வயசு ஆறு பல்லு தானே. இன்னும் அஞ்சாறு கன்றுக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ஓகே.
ஒன்றும் பயப்படுத்தாரு. இன்றைக்காக நாளைக்கு விற்கக்கூடிய பொருள் இது கிடையாது.
ம்
அஞ்சாறு கன்று தாராளமாக பார்க்கலாம் அந்த மாட்டெலாம்.
Okay okay brother.
நான் இப்போ பார்க்குற மாடு ஜெர்சி மாடுங்கண்ணா. இது ஜெர்சியில் நல்லா குறுங்கால் மாடுண்ணா.
ஓகே.
இது சம்சாரிக்கு பொருத்தமான மாடு.
ம் ஓகே பிரதர்.
இது கொஞ்சமாக தீர்மானம் வயிறு நம்பணும் தாராளமாக எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்
கலர் பார்த்தீங்கன்னா செவலை லைட்டாக அடி வயிறு மட்டும் சைடில் மட்டும் வெள்ளை கலர் வரணும்.
ம்
நல்லா கிளி கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, பிரம்மாண்டமான மாடு.
நல்ல பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்?
குறுங்கால் மாடு, நெய்கட்டான மாடு கிடையாது.
ம்
நெய்கட்டான கிடையாது. எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே.
கொஞ்சமாக தீனி போட்டால் வயிறு நம்பிக்கும்.
ம் ஓகே.
மடி செட்டு பார்த்தீங்கன்னா சதர் கட்டு பைய, தொங்கு மடி கிடையாது, முட்டிக்கு மேலே தான் இருக்கும்.
ம்
நல்லா காம்பு நாலு ரோஸ் காம்பு, அரை அடிக்கு ஒரு காம்பு இருக்குது.
நல்லா நீளம், நல்லா காம்பு நீளம் நல்லா இருக்குண்ணே.
மிஷின்லேயும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். மிஷின் போகிறவங்க மிஷின்லேயும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம், எதில் வேணாலும் பீசிக்கலாம். காம்பு நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். கறக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் காம்பு.
Okay brother.
கறவைக்கு தீனி எந்த போகிற ரெண்டாயிரம் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழுலேருந்து பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை வரணும்.
ம் ஓகே.
சுழி சுத்தமான மாடு. நான் நரம்பு தர போகிற டபுள் சைடு ஒரே மாதிரி தான் நரம்பு கொடி இருக்கும்.
ம்
எல்லா கிளைமேட்டும் தாங்க, தரமான கிடையாது. யார் வேணாலும் வாங்கிட்டு போகலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்துனா, செவலை செம்புத்துல நல்லா சின்ன சின்ன கொம்பு, வெள்ளை கொம்பு, ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான கிடையாதுன்னா ஆறே பல்லு தான்.
ஓகே. ம் ஓகே பிரதர். ம்
ஆறே பல்லு தரமான பத்து கணக்கு தாராளமாக வச்சிடலாம். எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
Okay brother.
மடி சைடு பாருங்க, சதர்கட்டு மடி, காம்பு நல்லா கருங்காம்பு, கறக்க பிடிக்க எல்லாத்துக்கும் அருமையான நரம்பு தரை பாருங்க, ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம் ஓகே.
கரை இந்த மாடு இருபத்தஞ்சு லிட்டர் கரை வரணும். ஹெவி சைஸான மாடு, சுழி சுத்தமான மாடு, ஹெவி சைஸ் மாடு, டாப் குவாலிட்டியான கிடையாது.
சரியான மாடு என்ன பிரதர்?
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து.
ம்
எல்லா கலரும் எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. காம்புனா அடிக்கு ஒரு காம்பு இருக்கும், கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு. கறவைக்கு தீர்ந்துன்னு எந்த தப்பும் கிடையாது.
நரம் மூட்டை பட்டை கலப்பு தானே பிரதர்?
நரம்பு டபுள் சைடு ஒரே மாதிரி தான், நரம்பு கொடி ஒரே மாதிரி தான். நெய்க்கட்டான மாடு. எலும்பு காணா ரெட்டை முதுகுண்ணா. முதுகு பாருங்க, முதுகு காட்டுங்க, ரெட்டை முதுகு ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகே. நல்ல எலும்பு பட்டை கலப்பு தானே?
நல்லா எலும்பு கனமான மாடு, எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமாக கறக்கூடிய மாடு. ஏன்னா கண்ணு போகிறது பத்து நாள் டைம் ஆகும்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
தலைவாசலை சரவணன்.
உங்கள் பேருண்ணா?
ஆ,
Arul dairy farm எப்படி வந்தீங்கண்ணா இங்கே? ஆ யூடியூப்பில் எவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கீங்கண்ணே?
யூடியூப்பில் பார்த்து இப்போ ஒரு ஒன்றரை மாதமாக
ஒன்றரை மாதம். சரி, இங்கே வந்து மாடு வாங்கினீங்கிற என்ன எப்படி வந்துச்சுங்கண்ணே?
மாடு நல்லா இருக்குது, தரமாக இருக்குதுன்னு சொல்லி தான்.
ம் சரி, ஓகே ஓகே. அந்தளவு மாடு இங்கே பா வந்தீங்க.
ஆ,
இங்கே எத்தனை மாடு இருந்துச்சு மொத்தம்?
ஒரு முப்பது மாடு.
முப்பது மாடு இருந்துச்சு.
ஆ,
இப்போ இந்த மாடு பிடிக்க காரணம் என்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
இந்த மாடு பார்த்தோம், நமக்கு கொஞ்சம் மாடு பிடிச்சிருக்கு.
ம் ஓகே ஓகே. பெரிய சைஸான மாடு வாங்கணும் எப்படி என்ன வந்துச்சுண்ணே?
அது யூடியூப்ல எல்லாம் பார்த்து தான்.
ஆ யூடியூப்பில் பார்த்து. சரி, எவ்வளோ கறவை சொல்லியிருக்காங்கண்ணே?
இருபது லிட்டர் சொல்லியிருக்காங்க.
உங்கள் கணிப்பு எவ்வளோண்ணே இருக்கும்?
எங்கள் கணிப்பு ஒரு பதினெட்டு வந்தால் கூட போதும்.
பதினெட்டு வந்தாலே போதும்.
ம்,
சரி, இங்கே மாடெல்லாம் எப்படி இருக்குது? வீடியோவில் பார்க்கும்போதும் நேரில் பார்க்கும்போது என்ன வித்தியாசம் இருக்குது சொல்லுங்கள்.
நல்லா தான் இருக்குது.
நே வீடு எப்படின்னா மாடு இருக்குது?
வீடியோவில் பார்க்குறதுக்கும் இதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் மாடு நல்லா இருக்குது,
இருக்கு. வேணா மாடு நல்லா தான் இருக்கு. வெரைட்டி வெரைட்டி வச்சிருக்காங்க.
வெரைட்டி வச்சு நம்ம நம்ம பிடிச்ச மாடை நல்லா நல்லா தெளிச்சு தெளித்து வாங்கிக்கலாம், அப்படி தானே?
நல்லா இருக்குது. ம், ஆ ஆ, வாங்கலாம்.
நம்பிங்க வந்து மாடு வாங்கலாமா? வாங்கலாம். சரி, ஓகே, thank you.
நான் இப்போ பார்க்குற ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. இது பியூர் மோடி டைப்பான மாடு.
ம் ஓகே.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடுனா.
ம்
கலர் பார்த்தீங்கன்னா ரத்த செவலை, லைட்டாக வெள்ளை இருக்கும்.
ம்
நல்ல மடி செட்டு, பிரம்மாண்டமான மடி செட்டு.
ஓகே.
இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை வரணும்.
ம்
கண்ணு போகிறதுக்கு நான் நாலஞ்சு நாள் கண்ணு போட்டுரும்.
ம்
டாப் குவாலிட்டியான மாடு, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
அடிக்கு ஒரு காம்பு. அந்த மாட்டை பார்த்தா யாரும் பிடிக்கலன்னு யாரும் சொல்ல முடியாது.
ஜம்முன் இருக்க மட்டி பட்டை கலப்பு என்ன பிரதர்?
நல்ல மடி செட்னா, நல்ல மடி சதர சதர மடினா கண்ணு இன்னும் ரெண்டு மூணு நாளில் கண்ணு போட்டுரும்.
ஓகே.
நல்லா தரமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. தீனி தீனி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும்.
ம்
எதை போட்டினாலும் சாப்பிட்ற பிடிக்கும், நல்லா இருக்கு.
நல்ல குட்டகாலான மாடு அப்படிதானே?
தரமான கிடையாதுண்ணா. நல்லா குறுங்கால் மாடு. இதெல்லாம் வீட்டு யூஸுக்கு தாராளமாக வாங்கிட்டு போகலாம். ஃபார்ம் டைப் போகிறவங்க பெருசாக பார்ப்பாங்க.
ம்.
இதெல்லாம் வீட்டு யூஸ் தேவைப்படும், தாராளமாக வாங்கிட்டு போகலாம். எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே ஓகே.
பத்து கன்று தாராளமாக வச்சிருக்கலாம். நான் இப்போ பார்க்குற போனால் ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுங்கண்ணா.
ம்.
நெய் கட்டான மாடு. இந்த மாடு குறுங்கால் டைப், நல்லா நெய் கட்டான மாடு.
ஓகே.
கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் மிக்ஸான மாடு.
ம்.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா நல்லா காம்பு நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். ம்.
கறவை ரெண்டு நேரம் இருபது லிட்டர் கறவை வரணும்.
ம்.
கண்ணு போகிறதுன்னா பத்து நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள் கண்ணு போடுறதுக்கு.
Okay brother.
நல்லா குறுங்கால் நல்லா உடம்பு காணணும்.
ம்.
நல்லா உடம்பு காணும் மூணு நேரம் கலந்த மாடுனா.
ம்.
க எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு பயப்பட தேவையில்ல. கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடு. தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடுனா.
Okay brother.
தொட்டி தீனி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
எதை போட்டினாலும் சாப்பிடும்.
எந்த ஊருக்கு போனாலும் ஒன்றுமே செய்யாதுண்ணே.
இதெல்லாம் எந்த ஊருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அதெல்லாம் பொழுது நீங்கள் வெயிலே கட்டி போடலாம். துள்ளிக்குள்ளே இழப்பெடுக்காது, மூச்சு வாங்காது, இழப்பெடுக்காது, எதுவும் பண்ணாது.
ஓகே பிரதர். ம்.
ஏன்னா நெய் கட்டான மாடு, நல்லா பேக் வெயிட்னா மாடு, தரமான கெடேரி.
ஓகே.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடு.
ம்.
ஹெச்எஃப்ல வந்து மோடி டைப்பான மாடு தான். பெரிய மொட்டை கிடையாதுன்னா சுட்ட கொம்பு, பிரம்மாண்டமான ஒரு நல்லா குறுங்கால், நல்லா உடம்பு கணத்தில் அமைஞ்சிருக்கு.
பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்? ஆ.
நல்லா மடி செட்டு பாருங்கள், முன்மடி பின்மடி ஒரே மாதிரி இருக்கும்.
பயங்கரமாக இருக்குண்ணே.
நல்ல மடி செட்டு. கண்ணு பார்த்தோன்னா பதினஞ்சு நாள் அவனை சதரக்கட்டு மடிங்கிறது.
Okay brother.
காம்பு நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
ம்.
கறவை ரெண்டு நேரமும் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரணும். அப்படியே நடந்தால் அப்படியே தங்க தேர் மாதிரி தான் நடக்கும், பொறுமையாக தான் நடக்கும். நல்லா உருவம் நல்லா உருவணும்.
Okay brother.
ரெட்டை முதல்ல பிரம்மாண்டமான மாடு.
ம்.
கிளைம்பு நல்லா தாங்கக்கூடிய மாடு. ஃபேட்டஸ்னா ஃபோரோட நல்லாயிருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ம்.
கறவை ரெண்டு நேரம் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும்.
ம்.
இது மோட்டி டைப்பான மாடுனா சுட்டது சுட்ட கொம்பு. இது பெரிய மோட்டி கிடையாது, சுட்ட கொம்பு இது.
ஓகே. ம்.
நல்லா பேக் வெயிட்டில் தரமான மாடு. தேவைப்படுறவங்க இந்த மாதிரி மாடு தாராளமாக வாங்கிட்டு போகலாம். நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடுனா பியூர் ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே பிரதர். ம்.
நெய் கட்டான மாடுனால குறுங்கல் நல்லா உடம்பு காணணும்.
ம்.
மடி செட்டு பாருங்க, சதர சதர மடி இருக்கும். நாலு காம்பு ரோஸ் காம்பில் அடிக்கு ஒரு காம்பு இருக்கு.
ஓகே பிரதர்.
நரம்பு தர பாருங்க, பைப் மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்கும்.
ம்.
காம்பு பீசுறதுக்கு அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும். அதெல்லாம் மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம், ஒன்றும் பண்ணாது.
ம்.
நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை சும்மா சின்ன சின்ன கொம்பு. இந்த மாடை பார்த்தா யாரும் பிடிக்கலன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
பொருள் தரமான கிட்டேருனா நல்லா தோரணையான மாடு.
பார்க்க நல்லா தோரணை இருக்குண்ணா பிரதர்.
கலர் நல்லா மூணு கலர்னா அது நல்லா கலர்லேயே உடம்பு கணத்துலேயே தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் தொட்டியில் விட்டால் மூக்கு தான் தொட்டி குடிக்கும்.
ம். Okay brother.
நல்லா காம்பு அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். பீசுறதுக்கு அவ்வளோ பஞ்சு மாதிரி. லேடிஸ் குழந்தை யார் வேணாலும் பால் பீசிக்கலாம்.
Okay brother.
குணமான மடியில் கை வச்சுட்டா ஒரு எட்டு கூட தோரணம் வராதுண்ணா.
ம்.
தரமான கெடேரி.
Okay brother.
இன்னும் பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம்.
கறவை எவ்வளோ வரும் சொன்னீங்க?
கறவை ரெண்டு நேரம் இருபது லிட்டர் பயப்பட தேவையில்லாம். இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்துச்சு நாங்கள் கறவை.
ம்.
நம்ம இருபது லிட்டர் சொல்லி விடலாம், பயப்பட தேவையில்ல.
Okay okay
கறவைக்கு நல்லாயிருக்கும், தீனி தண்ணி சாப்பிட்றது நல்லாயிருக்கும்.
okay brother.
மாடு நல்லா குறுங்கால் டைம் நல்லா உடம்பு கனமான மாடுண்ணா.
நான் இப்போ பார்க்குற போது ரத்த சேவலனா அது மோட்டி டைப்பான மாடு, சுட்ட கொம்பு, நல்லா மடி செட்டு பாருங்க, சதற சதற மடி இருக்கு.
ம். ஓகே.
மாட்டுக்கு மடிக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி நல்லா மடி செட்டு, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கணும்.
ஓகே. ம்.
இந்த மாடு விடிகாலம் தான் கண்ணு போட்டிருக்கு.
ம்.
சீம்பால் காலைல ஒரு ஆறு லிட்டர் பால் இருந்ததுண்ணா. இப்போ சாயந்தரம் திரும்பி சீம்பால் பீசணும்.
ஓகே பிரதர். ம்.
நல்லா மோடி டைப்பு, நல்லா ஜாதி மண்ணா, ஜெர்சிலே கிராஸ்லேயும் கலந்த மாடு, மிக்ஸான மாடு.
ம்.
கறவை ரெண்டு நேரம் பதினஞ்சுலேருந்து பதினேழு லிட்டர் சொல்லி கொடுக்கல, யாருக்கும் பயப்படுத்தாலும் ஃபேட்டஸ் நல்லா இருக்கும். இதெல்லாம் வீட்டு யூஸுக்கு தாராளமாக வாங்கிட்டு போகலாம். ஒரு மாடு வச்சுருவாங்க குறுங்கால் டைப்பில் ரெண்டு நேரம் கறவை ஒரு பதினஞ்சு டு பதினேழு வரும், தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
ஓகே பிரதர்.
ஃபேட்டஸ்னால் இந்த மாட்டில் மெயினாக இருக்கும்.
ம்.
நல்லா உடசல் மாடு. இந்த மாடு நம்ம எவ்வளோ தீர்ந்தாலும் கறி ஏறாத, நல்லா கறவை தான் வரும்.
ஜம்முன்னு கறக்கணும் பிரதர்.
ஜம்முன்னு கறக்கு நல்லா கால் ந ரெட்டை வரி மடி செட்டில் முன் மடி பின் மடி ஒரே மாதிரி இருக்கணும்.
மட்டி எப்படி இருக்குண்ணா? ரெட்டை வரிண்ணா?
சதுர கட்டு மடியில் நல்லா தரமான கிடையாது.
ஓகே பிரதர்.
வயசு ஆறே பல்லு தான்.
ம்.
கண்ணு பார்த்தீங்கன்னா காலை கண்ணு போட்டிருக்கு.
ம்.
த பொருள் தெளிவான பொருள்னா இதெல்லாம் அஞ்சு கண்ணு அஞ்சாறு கண்ணு தாராளமாக வச்சுக்கலாம்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
பத்து வருஷம் பயப்பட வச்சிடலாம். நான் அஞ்சாறு க அஞ்சாறு கண்ணு போகிற வரைக்கும் தாராளமாக மாட்டு வச்சிடலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நான் இப்போ பார்க்குற நம்ம பண்ணையிலே டாப் குவாலிட்டியான மாடுனா இது.
ஓகே.
ப்ரீடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி, சிந்து, நாட்டு கிராஸ் மூணு மிக்ஸான மாடு.
ம்.
உடம்பு பார்த்தீங்கன்னா ஜெர்சி உடம்புனா, மூஞ்சி சிந்து டைப்பு, கொம்பு பார்த்தீங்கன்னா நாட்டு கிராஸ் டைப்பில் கொம்பு டைப்புனா.
ம். ஓகே.
ஹெவி சைஸான மாடு, இருபது லிட்டர் கறவை வரணும்.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா செவலை, வெள்ளை, கருப்பு மூணு கலர் மிக்ஸான மாடு. நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை, கொம்பு நல்லா பட்டி பார்த்த கொம்புனா.
ஓகே. ம்.
கறவைக்கு தீனு பிரச்சனை கிடையாது, எதை போட்டினாலும் சாப்பிடும்.
ஓகே.
குணமானத்தில் அருமையான குணமாக. கிராஸ் டைப்னா உதைக்கும்பாங்க. இதெல்லாம் குணத்தில் குழந்த மாதிரி இருக்கும். கண்ணு இன்னைக்கு காலைல தான் காலை கண்ணு போட்டிருக்கு.
யாருனாலும் பால் கறக்கலாம் அப்படி தானே?
இன்னைக்கு சீம்பாலே காலைல பத்து லிட்டர் பால் இருந்ததுண்ணா. இப்போ காலைல பத்து லிட்டர் வச்சு இப்போ சாயந்தரம் திரும்பி பால் பீசணும்.
ஓகே பிரதர். ம்.
தலையத்தில் இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு இது. நம்ம உள்ளூர் மாடு தான், லோக்கல் மாடு.
ஓகே. உங்களுக்கு தெரிஞ்ச மாடு தான்.
நம்ம லோக்கல் மாடு தானே அந்த மாடு.
ம்.
இந்த பக்கம் இருபத்தஞ்சு லிட்டர் கரை வரும்னு சொன்னால் நம்ம இருபது லிட்டர் தைரியமாக சொல்லி கொடுக்கலாம்.
ஜம்முன்னு கறக்கணும். ஃபேட்லாம் பட்டையை கிளப்பிடணும் பிரதர்.
ஃபேட்டஸ்னாப்பில் எருமை பால் மாதிரி வரணும். அது பண்ணைக்கெல்லாம் கொடுத்தா ஃபேட்டஸ்னால் நல்லா ஈக்குவலாக இருக்கும்.
ஓகே ஓகே.
ஹெச்எஃப் மாடு இந்த மாதிரி மாடு தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
ம்.
நரம்பு தரையிலே மாட்டில் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. நான் இப்போ பார்க்குற மாடு சந்தன புள்ள கலர்னா அது.
ஓகே.
சந்தன புள்ள சொல்லலாம், பிஸ்கட் கலர்னு சொல்லலாம்.
ம்.
பியூர் ஜெர்சி இது, சின்ன மூஞ்சி, நல்லா கொம்பு பாருங்க, சின்ன சின்ன கொம்பு, ஹெவி சைஸான நம்ம டாப் குவாலிட்டியான கெட்டேர்னா.
ஓகே பிரதர். ம்.
வயசு ஆறே பல்லு தான்.
ஓகே பிரதர். ம்.
கறவை ரெண்டு நேரமாக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரணும். நல்லா சதுரக்கட்டு மடி, முன்மடி பின்மடி ஒரே மாதிரி தான் வைக்கும்.
ஓகே. ம்.
நாலு காம்பில் ரோஸ் காம்பு, கறக்க பிடிக்க அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நல்லா எலும்பு கனமான மண் அது.
ம்.
கை கால் ஊக்கத்தில் அருமையான மாடு, ரெட்டை முதல் தரமான கெடேரி. வயசு ஆறே பல்லு தான், சுழி சுத்தமான தெளிவான மண்ணா.
ஓகே பிரதர். காம்பு இட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்குண்ணா பிரதர்.
காம்பு ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்கணும்.
ம்.
கறக்கிறதுக்கு மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம்.
Okay brother.
குணமான சொல்லவே தேவையில்லாதெல்லாம் குணமான அருமையாக இருக்கும். கறவை இருபது லிட்டர் பயப்படுத்தாலும் இருபத்தி ரெண்டு லிட்டர் நம்ம சொல்லியே கொடுக்கலாம்.
Okay brother.
கம்மியாச்சுனாலும் இருபது லிட்டர் நல்லா கறவை வரும். நல்லா காம்பு அரிசியில் பீச பிடிக்க அருமையாக இருக்கும். மாடு பத்து பேர் பார்த்தாலும் ஆசைப்படக்கூடிய மாடு.
நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா சந்தன பல்ல கலர்னா அது நல்ல கலர், அருமையான கலர்.
ம்
இந்த மாதிரிலாம் கலருக்கோசரமே ஆசைப்பட்டு வாங்குவாங்க.
ஓகே.
நல்ல கொம்பு, முன் கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, வெள்ளை கொம்பில் அமைஞ்சிருக்கு.
பால் கொம்பு அப்படி தானே?
பால் கொம்பு, குறுங்கால் மண்ணா.
ஓகே.
இதெல்லாம் வீட்டு யூஸு தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
ம்
ஃபார்ம் டைப் போகிறவங்க வீட்டு யூஸ்க்கு தாராளமாக இப்போ ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை வரணும். நல்லா தீவனத்தை பதினெட்டு வரும்.
நல்லா ரோஸ் மாட்டீங்கன்னா பிரதர்.
ரோஸ் மடி, ரோஸ் காம்பு, நரம்பு தரப்போகிற பைப் மாதிரி ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி டபுள் சைடு ஒரே மாதிரி தான் நரம்பு கொடி இருக்கும்.
ஓகே.
நல்லா பியூர் ஜெர்சி மாடு, இதெல்லாம் ஒரிஜினல் ஜெர்சின்னு இது.
ம்
ஃபேட்டஸ்னா அருமையாக நைஸ் தோல் மாடு இது.
ம்
தோல் மொத்தம் கிடையாது, நைஸ் தோல். நம்ம எந்த அளவுக்கு சாப்பாடு வருமோ அந்த அளவுக்கு அறவாட்டிக்கூடிய மாடு.
நல்ல சாட்டான மூஞ்சி.
சின்ன மூஞ்சி ஜெர்சி மாடு.
ம்
இன்னும் ரெண்டுனா இப்போ வயிற்றுல ரெண்டாவது நீத்த இன்னும் தாராளமாக ஆறு ஏழு கணக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ம் Okay brother. Okay
கொஞ்சமாக தீனி போட வரும் நம்பக்கூடிய மண்ணு அதெல்லாம்.
okay brother.
Jersey நல்லா டாப் குவாலிட்டியான கெட்டீர்.
சம்சாரிக்க சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் சம்சாரிக்கு பொருத்தமான மாடுண்ணா.
சுழி சுத்தமான மாடு என்ன பிரதர்?
நம்மள்ட்ட இருக்க மாடு எல்லாமே சுழி சுத்தமான மாடு தானே இந்த வாரம் வந்திருக்கு.
ஓகே.
காம்பு வருஷம் எல்லாருக்கும் எந்த தப்பும் கிடையாது. நாலு காம்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். கறக்கிறது நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னா அது.
ம்
ஆல் பிளாக் சும்மா சின்ன சின்ன கொம்பு, ஹெவி சைஸான மாடு.
ம்
ப்ரீடு பார்த்தீங்கன்னா ஹோலிஸ்டன் ப்ரீட்னா அது. நல் பிரம்மாண்டமான ஒரு ஹெச்எஃப் மாடு இந்த மாதிரி பிரம்மாண்டமான மாடு வரணும்.
பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்?
அது ஜெர்சியிலே நல்லா ஹோலிஸ்டன் ப்ரீடு, நல்ல எலும்பு கனமான மாடு.
ம்
இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரணும்.
Okay brother.
Pure all black இது. ஒரு இடத்துல கூட ஒயிட் கலரே இருக்காது.
ம்
நல்லா ஆல் பிளாக் ஹெவி சைஸான மாடு, கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
இன்னும் கண்ணு போதுன்னா பதினஞ்சு நாள் டைம் இருக்கணும்.
ஓகே பிரதர்.
பதினஞ்சு நாள்னா ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ம்
இன்னும் பத்து நாள் பத்து நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள் அவன் கண்ணு போகிறதுக்கு ஃபேட்டஸ் இந்த மாதிரி நல்லா இருக்கணும், அருமையாக இருக்கும்.
இது பிளாக் ஜெர்சி என்ன பிரதர்?
பிளாக் ஜெர்சினால ஃபேட்டஸ் நல்லாயிருக்கும். பட்டாசு கலப்போம்.
ம்
சுழி சுத்தமான மாடு, தெளிவான மாடு. அதெல்லாம் ஃபார்ம் டைப் வரும். தாராளமாக ஒரு மாடு வாங்கிட்டு போகலாம்.
ஓகே.
கறவைக்கு தீனி நல்லாயிருக்கும்.
ம்
இருபத்தஞ்சு லிட்டர் கறவைனா கண்ணு போதுன்னா பதினஞ்சு நாள் ஆகணும். நல்லா ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு வைக்கும். ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
Okay brother. Okay.
கறக்கிறதுக்கு மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்குது. எதை போட்டாலும் சாப்பிடு.
நல்லா சுழி சுத்தமான மாடு.
சுழி சுத்தமான மாடு, தெளிவான மாடுனா தொட்டி குடிக்கிறது அருமையாக குடிக்கணும். நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடுனா Black and white ஈக்குவலாக இருக்கும்.
Okay brother. ம்
நல்லா கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை காம்பு பார்த்தீங்கன்னா நாலு காம்பு நல்லா கருங்காம்பு, ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்குண்ணா.
ம் ஓகே பிரதர்.
நல்லா கருங்காம்பு, அரை அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
ம்
மடி செட்லேயும் நரம்பு தர அருமையாக இருக்கும். அடி வயிற்றுல நரம்பு தர அருமையாக இருக்கணும்.
ம்
நல்லா ஹெவி சைஸான மாடு. ரெண்டு நேரமும் இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை வரும். யாருக்காலும் சொல்லியே விடலாம். இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வரைக்கும் வச்சுருந்தாங்க.
ம்
நம்ம இருபது இருபத்தி ரெண்டு சொல்லியே கொடுக்கலாம் கறவைக்கு.
ஓகே பிரதர்.
ரெட்டை முதல்ல தரமான கிடையாது. வயசு ஆறே பல்லு தான்.
இந்த மாடலாம் நம்ம பத்து வருஷ காலங்கள் வச்சுக்கலாம் என்ன பிரதர்?
பத்து வருஷம் தாராளமாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி மாடலாம். அந்த உடம்பு மட்டும் குறையாதுன்னா பத்து கன்று தாராளமாக பார்க்கலாம். சுழி சுத்தம் தெளிவான மாடு.
காட்டு மேய்ச்சல் ஜம்முன்னு இருக்குண்ணே.
காட்டு மேய்ச்சல அந்த மாடு தான். வயசு ஆறே பல்லு தானா.
ம் ஓகே.
ஆறே பல்லு நல்லா பேக் வெயிட் பாருங்க. முது நல்லா ரெட்டை முது, பேக் வெயிட் முன் வெயிட்டும் பின் வெயிட்டும் ஒரே மாதிரி இருக்கும்.
நல்ல கருங்காம நல்ல நிறம் மட்டும்லாம் சூப்பராக இருக்குண்ணே brother.
நரம்பு கொடிலாம் ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான், டபுள் சைடு ஒரே மாதிரி தான் நரம்பு கொடியில். முது நல்லா ரெட்டை முதல் தரமான மானா லென்த்து ஹைட்டு வெயிட்டு ஜெய்ஜாண்டிக்கான கிட்டேருண்ணா.
Okay okay ஓகே okay brother.
ஆனால் இப்போ பார்க்குற பியூர் ஜெர்சி மாடுனா ஒரிஜினல் ப்ரீடு, பிரிவிலே மோடி டைப்பான மாடு.
ம்.
பட் ப்ரீடுக்கு தான் மாதிரி கொண்ட வரணும்.
ஓகே. ம்.
நல்லா மாடு நல்லா தரமான மாடு, காதில் முடி பாருங்க அருமையாக இருக்கும்.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்த மோட்டி டைப்பான மாடு, பிரிவி மோட்டி.
ம். ம்.
இதெல்லாம் சுட்டது கிடையாது, ஒரிஜினல் மோட்டி டைப்பான மாடு.
பெண்கள் யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், பயப்பட தேவையில்லைண்ணா பிரதர்.
இதெல்லாம் பெண்கள் குழந்தைங்க யார் வேணாலும் பிடிச்சி கட்டுறதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்ல, முட்டாத உதைக்காது, சாய் மாதிரி கூடயே வரணும்.
ஓகே பிரதர்.
காம்பெல்லாம் ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். ரெண்டு நேரமும் கறவை வந்து பதினேழு பதினெட்டு லிட்டர் சொல்லி விடலாம்.
ம்.
தலையத்தில் பதினஞ்சு வச்சானா இது ரெண்டாவது நீத்து மாடு பதினேழு பதினெட்டு கரைக்கு பயப்பட தேவையில்ல.
ஓகே. ம்.
நல்லா தீவனம் தான், நேரம் பத்து பத்து கூட நம்ம தீனி கொடுக்குறது தான் இருக்குது. தோல் நல்லா நைஸ் தோல் மாடுனா.
ம்.
இன்னும் கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நாள் டைமோ நல்லா மடி செட்டு வச்சு தானே கண்ணு போடும்.
ஓகே.
முன்மடி பின்மடி ஒரே மாதிரி வைக்கும்.
ம்.
நல்லா ப்ரீடு இதெல்லாம் ஜெர்சியில் ப்ரீடெல்லாம் வளர்ப்பு வண்டியாக இருந்தாலும் ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சு ரூபா வரணும். வளர்ப்பு வண்டியாக வாங்கினா கூட இதெல்லாம் நல்லா ஒரிஜினல் ஜெர்சியில் சூப்பர் டாப் குவாலிட்டியான கிடேரி.
நல்லா சூப்பர் மாடுண்ணா பிரதர்.
ஆறே பல்லு நல்ல தரமான கிடேரி. கை வளர்ப்புல இருந்த மாதிரி தான் இது.
ம்.
யார் வேணாலும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பத்து வருட காலங்கள் கவலைப்படாமல் வச்சுக்கலாம்.
பத்து வருஷம் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரிலாம் பத்து வருஷம் வச்சுக்கலாம், எந்த மாதிரியும் வச்சிருக்க முடியாது. நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடு. அது ஹெச்எஃப்ல மோடி டைப்பான மாடு, சுட்ட கொம்பு, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதல்ல ஹெவி சைஸான மாடுனா நல்லா ரோஸ் காம்பு, ரோஸ் மடியில் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ம். ஓகே பிரதர். ம்.
ரெண்டு நேரம் கறவை இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரணும்.
ம்.
நல்லா எலும்பு கனமான மாடு. ரெண்டாவது கண்ணு தான் வயசு ஆறு பல்லு, நல்ல போன் வெயிட்னா மாடு.
Okay brother.
Height weight நல்லா லென்த்து, நல்லா லென்த்து நான் மாடு.
ம்.
மடி சைடில் நரம்பு தரை பாரு, காம்பு நாலு காம்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். துளி கூட வித்தியாசமே இருக்குது.
நல்ல பட்டன் காம்பில் இருக்குண்ணே.
பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
நரம்பு தர ரெண்டு பக்கம் டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே பிரதர்.
நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை சுழி சுத்தமான மாடு.
ம்.
இருபத்தஞ்சு லிட்டர் கரை பயப்படுத்தாலும் ஹெச்எஃப்ல நல்லா டாப் குவாலிட்டியாக மாடு வேணுங்கிற தாராளமாக வாங்கிட்டு போகலாம். வயசு ஆறே பல்லு, இளம் வயசு மாடுனா பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சுக்கலாம்.
ஓ, எல்லாம் வயசு மாடு.
இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்க தேவையில்ல.
ஓகே.
பொருள் தெளிவான மாடு, நல்லா ஹைட்டு வெயிட் தான்.
ம்.
தொட்டி தீனிக்கு அருமையாக இருக்குது. எதை போட்டாலும் சாப்பிட்றதுக்கு அருமையான மாடுனா.
தீவன தண்ணிக்கு பயப்பட தேவையில்லை, அப்படிதானே?
எந்த நம்மளாம் வைக்கி புல்லு தான், வைக்கி புல்லாம் போனால் ஒரு தூசு கூட உடைய எல்லாரும் சுத்தமாக சாப்பிட்ரும்.
Okay okay brother.
ஓகேண்ணா.
Okay
நான் இப்போ பார்க்குற மாதிரி ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா இது.
ஓகே.
ஜெர்சி சிந்து நாட்டு கிராஸ் மூணு மிக்ஸ் ஆன மாடு.
ம்.
கலரில் பார்த்தீங்கன்னா மூணு கலர், செவலை கருப்பு வெள்ளை மூணு கலர் கலந்த மாடு.
ம்.
நல்லா மடி செட்டு போகிற நல்ல சதர் கட்டு மாடு, ரோஸ் காம்பு. இதெல்லாம் மிஷின் போகிறவங்க தாராளமாக, ஃபார்ம் டைப் போகிறவங்க தாராளமாக போகலாம். ஹை வெயிட்டான மாடுனா நல்லா ஜெய்ஜாண்டிக்காமல் காம்பு நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
ஒரு இழுப்புக்கு இதெல்லாம் நூறு மில்லி பால் சதுவு சாதாரணமாக வரணும்.
ம். ஓகே ஓகே பிரதர். நல்லா தூரி ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்லா கறக்க பிடிக்கும். என்னன்னா சாப்பிட்டு காம்பு நல்லா சாப்பிட்டு தொட்டிங்கன்னா சல்லு சல்லுன்னு பால் வரும்.
தூரி ஜம்முன்னு இருக்கு. Okay brother.
நல்லா ஹெவி சைஸான மாடு.
ம்.
கறவை ரெண்டு நேரம் இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரணும். இன்னும் கண்ணு போகிறதுக்கு பதினஞ்சு நாளாவது இருபது நாள் வரையும் டைம் இருக்குது.
ஓகே. ம்.
அதனால் நெத்தியில் அழகான வேலை, சும்மா பட்டி பார்த்து கொம்பு.
ம்.
கறவைக்கு தீனு எந்த பிரச்சனையும் நெய் கட்டான மாடு. இன்னும் பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்ண்ணா.
பத்து கச்ச மாடு, இந்த ஒரு மாடு எத்தனை மாடு ஜம்முன்னு இருக்கும், அப்படிதானே?
இதெல்லாம் பத்து மாடு ஹெச்எஃப் மாடு தான் ஒரு மாடு போதும். ஃபேட்டஸ் நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு பட்டாசு கிளப்பு இதெல்லாம் ஃபேட்டஸ் நம்ம எருமை பால் கீக்கோலாக வரணும்.
ஓ
அதெல்லாம் கறவைக்கு தீனி தண்ணி எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே பிரதர். ஓகே பிரதர்.
காம்பு பெருசாக நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம்.
நல்லா நீ நீளமான காம்பு மிஷின்லேயே போடலாம். மிஷினில் சின்ன காம்பு தான் போட முடியாதும்பாங்க.
ம்.
இதெல்லாம் நல்லா நீளமான காம்பு மிஷினில் போடுறது தாராளமாக போட்டுக்கலாம்.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நாலே பல்லுனா நாலே பல்லு பியூர் ரத்த செவலை.
ஓகே.
நல்லா பால் கொம்பு, வெள்ளை கொம்பு, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான கிட்டேறணும்.
ம். ஓகே பிரதர்.
நாலு பல்லு இவ்வளோ ஹைட் வெயிட் நல்லா ஜெய்ஜாண்டிக்கான கிடையாது, எங்கேயுமே கிடைக்காதுண்ணா.
ம்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணைக்கு வந்தவங்க காலைல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாடு தான் சேல் ஆயிடுச்சு.
ம்.
வந்து பார்த்தவங்க இந்த மாட்டை விடவே மாட்டேன்ட்டாங்க.
ம்.
இந்த மாடு சேல் ஆயிடுச்சுன்னா கறவை ரெண்டு நேரம் பார்த்தீங்கன்னா இருபது லிட்டரு கறவை வரணும்.
ஓகே பிரதர்.
காம்பு பாருங்க, ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்குது, ரோஸ் காம்பு.
ம்.
கறக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, பஞ்சு மாதிரி இருக்கும். தீனி தண்ணிக்கு போட முடியாது, நான் எதை போட்டினாலும் சாப்பிடும்.
Okay brother.
ரத்த சேவலையில் டாப் குவாலிட்டியான கிடையாது. தேவை இந்த மாதிரி மாடு தேவைப்படும் நம்மள்ட்ட எப்பயுமே தாராளமாக வரலாம்னா. இந்த மாதிரி ஹெவி சைஸ் மாடு நம்ம பண்ணையில் எப்பயுமே இருக்கும்.
ம்.
ரெட்டை முதல்ல ஒரு இடத்துல ஒரு எலும்பே தெரியாது, முழு முழுன்னு தான் கெடியாக இருக்கும்.
நல்லா நெய்க்கட்டான மாடுண்ணே.
நாலே பல்லு நெய் கேட்டால் நம்ம இந்த மாதிரி ஹைட் வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா மாடு பல்லு சேர்ந்தா இந்த மாதிரி ஹைட் வெயிட் வரும்.
Okay
ஆனால் நாலே பல்லு நல்லா தரமாக வளர்த்திருக்காங்க. நான் கெடேரி நல்லா மடி செட்டு பாருங்க, மாட்டுக்கு மடிக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் மடி செட்டு வச்சிருக்கோம்.
okay brother. Okay brother. ஓகே.
இன்னும் பத்து நாள் அவன் கன்று போதும். நல்லா என்ன டபுள் மாடு மடி எடுத்து தான் கன்று போடணும்.
Okay brother.
ஆனால் இப்போ பார்க்குற போதெல்லாம் ரேரான கலர் பிரீட்னா ஜெர்சி, பியூர் ஜெர்சி மாடு.
Okay.
Colour பார்த்தீங்கன்னா சந்தன பொருள்னு சொல்லுவாங்க, இல்லை பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்க.
Okay brother.
நல்ல ஹெவி சைஸான மாதிரி ரெட்டை முது மாடு, நைஸ் தோல் அமைஞ்சிருக்கணும்.
ம்.
நல்லா மடி செட்டுனா கண்ணு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் ஆகும்.
ஓகே பிரதர்.
ஃபுல்லாக மடி எடுத்தால் கண்டிப்பாக ரெண்டு நேரம் கறவை பதினேழு லிட்டர் கறவை வரணும்.
ம்.
இருபது லிட்டர் கூட சொல்லலாம், நான் பதினேழு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்.
ம்.
ரோஸ் காம்பில் அடிக்க ஒரு காம்பு இருக்கும், நல்லா நரம்பு தர அருமையாக இருக்கும். கலருக்கு அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போவாங்க. நிறைய பேர் கலருக்கு அவசரம் வாங்கிட்டு போவாங்க. பால் வருதோ இல்லை அடுத்த விஷயம், கரைக்கு அவசரம் வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரிலாம் எல்லா கிளைமேட்டும் தாங்கணும். இந்த மாதிரி சேல் ஆயிடுச்சுன்னா நான் இப்போ பார்க்குற மாதிரி பியூர் ரத்த செவலை ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாதிரி நெய் கெட்டான மண்ணா அது.
ம். ஓகே பிரதர்.
நல்ல மடி செட்டு சதர சதர மடி வச்சிருக்குண்ணா.
ம்.
இன்னும் கண்ணு பார்த்தா ஒரு பதினஞ்சு நாள் ஆகும். ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ஓகே.
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு, அடிக்க ஒரு காம்பு இருக்கும்.
ம். ம்.
சுழி சுத்தமான மண், நல்லா சின்ன சின்ன கொம்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
ஓகே பிரதர்.
ரெண்டாயிரம் கறவை இருபது லிட்டர் கறவை வரணும். கண்ணு பார்த்தோன்னா பதினஞ்சு நாள் ஆகும் கண்ணு போகிறதுக்கு. ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ஓகே.
ஃபேட்டஸ்னால் அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயில் மழை பண்ணி எல்லா கிளைமும் நல்லா தாங்கக்கூடிய மண்ணா.
ம்.
எந்த அளவு நம்ம தீவனமோ அந்த அளவு கறவை வரும். தெளிவான மாடு. இந்த மாடு சேல் ஆயிடுச்சு. இந்த மாடு ஃபஸ்ட்டு பார்த்த மாடு ரெண்டு ஒரே பார்ட்டி வாங்கிக்கிறாங்கண்ணா.
ஓகே ஓகே
ஒருத்தவங்களுக்கே ரெண்டு மாடும் போகுது. பெரம்பலூர் போகுதுண்ணா, ரெண்டு மாடுமே பெரம்பலூர் போகுது.
பெரம்பலூர் போகுது. ஓகே ஓகே.
காம்பு ரோஸ் காம்பு இல்லாமல் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி மாடு தேவைப்படும் நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா. நான் இப்போ பார்க்குற மாதிரி செவலை செம்புத்துனா, செவலை செம்புத்துல சிந்து டைப்.
ம்.
இது சிந்து டைப் ரெண்டு நேரம் கறவை இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை வரணும்.
ம்.
நல்லா கருங்காம்பு, அடிக்க ஒரு காம்புத்துல காம்புல இருக்குது.
ஓகே. ம்.
நல்லா மடி சைடு பார்த்தீங்கன்னா சதுர கட்டு மடி, முன்மடி பின்மடி ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
தரமான கிடையாது. பத்து கணக்கு தாராளமாக வச்சுக்கலாம். மோட்டி டைப்பான மாடு.
ம்.
இது வந்து பிரிய மடியோட சுட்டது.
ம்.
நல்லா காம்பு அரிசி பாருங்க. கறக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். மாடு நல்லா பொறுமையான மாடுனா.
ஓகே பிரதர். ம்.
குழந்தைங்க குழந்தைங்க பிடிச்சா கூட கம்முன்னு பாட்டி சாமி மாதிரி பின்னாடியே வரும்.
ம்.
சுழி சுத்தமான மாடு.
ம்.
கறவை இருபத்தி ரெண்டு சொன்னால் நம்ம இருபது லிட்டர் யாருக்காலும் சொல்லி விடலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ஓகே பிரதர்.
நல்லா ரெட்டை முதல் நைஸ் தோல் அமைஞ்சிருக்கு. செவலை செம்பூத்து டபுள் கலரில் தரமான கிட்டேறணும். நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலை செம்பூத்து வெள்ளை மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடுனா கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
நல்லா கலர் பேஜான மாடுனா.
Okay brother.
மடி செட்டு காம்பு வரிசையில் எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும்.
ம்.
ரெண்டு நேரமும் கரை வந்து ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கரை வரணும். வீட்டு யூஸுக்கு தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
Okay brother.
ஃபார்ம் டைப் போகிறவங்களும் வீட்டு யூஸ் தாராளமாக வாங்கிட்டு போகலாம்னா.
காம்பு பார்த்தீங்கன்னா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
ஓகே பிரதர்.
கறவைக்கு தின்னதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
கறக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கணும், பஞ்சு மாதிரி இருக்கும்.
ம்
மாடு கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளையும் அதிகமாக இருக்கும், கருப்புல லைட்டாக தான் கலந்துருக்கும்.
எல்லாருக்கும் பிடிச்ச நேரம் என்ன பிரதர்?
எல்லாத்துக்கும் பிடிச்ச கலர்னா இது.
ஆ
எல்லாத்துக்கும் கொஞ்சமாக தீட்டு போனால் வயிறு நம்பிக்கணும் தாராளமாக வாங்கிட்டு போகலாம். வீட்டு யூஸுக்கு பொருத்தமான மாடுண்ணா.
ம் Okay brother, okay brother,
கை கால் சுத்தப்பத்தில் காட்டு மேய்ச்சலுக்கு அருமையான மாடுண்ணா, எந்த பிரச்சனையும் கிடையாது.
okay brother.
ஓகேண்ணா. ஏன்னா ஹெச்எஃப் மாடுண்ணா இது.
ம்
ஹெச்எஃப்ல ஹெவி சைஸான மாடு, பிரம்மாண்டமான மாடு.
பிரம்மாண்டமான மாடு.
இப்போ கண்ணு போட்டு இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்னையோட நாலு நாள் ஆகுது.
ம்
ரெண்டு நேரம் பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை வருதுண்ணா. இதெல்லாம் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும்.
ம்
கிளி கொம்பு, பால் கொம்பு, வெள்ளை கொம்புல அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
நல்ல பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. பிரம்மாண்டமான மடி செட், நல்லா காம்பு உருசை. இன்னைக்கு காலைல மடி செட்டு ஜம்முன்னு இன்னைக்கு காலைல ஒம்பது லிட்டர் பால் வந்து இப்போ ரெண்டு நேரம் பதினெட்டு லிட்டர் பால் வருதுண்ணா.
மட்டி பட்டை கலப்பு தானே பிரதர்?
நல்ல ஹெவி சைஸான சுழி சுத்தமான மாடு, தெளிவான மாடுண்ணா.
ஓகே பிரதர். ம் ஓகே
கறவைக்கு தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தொட்டி குடிக்கிறதுல அருமையாக குடிக்கும். தொட்டிக்கு தான் வளையுது.
ம்
நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, எலும்பு கனமான மாடு, கண்ணு காலை கண்ணு போட்டிருக்குங்கண்ணா.
Okay brother. பண்ணைக்கு மாடு வந்து வாரம் வாரம் இவ்வளோ மாடு வருது சரிங்களா?
ஆமாண்ணா,
இந்த மாடை எப்படி தேர்வு செய்தீங்க? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக அதர் ஸ்டேட்லேருந்து ஆள் வராங்க, அவங்களாம் எப்படி கிளைமேட் மாடுகள் தாங்குது, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாண்ணா. நான் ஃபஸ்ட்டு உதாரணத்துக்கு இந்த மாடு ஃபஸ்ட்டு காட்டில் இருக்குன்னு சொன்னாங்கன்னா புரோக்கர் சொல்லுவாங்க, போய் ஃபஸ்ட்டு இந்த மாட்டை பார்க்கணுன்னா எங்களுக்கு மனசுக்கு பிடிதான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
ம் ஓகே.
ரெண்டாவது பல்லை பிடிச்சி பார்ப்போம்.
ம்
மூணாவது மாடு நடத்தி பார்ப்போம்.
ஓகே
நாலாவது மடி நாலு காம்பு தொட்டு பார்ப்போம். நாலு காம்பு நல்லா கொல கொலன்றது கல் மாதிரி இருந்தால் வாங்கக்கூடாது, மடி வந்துருக்கும் கொல கொலன்னு இருக்கணும்.
ஓகே. ம்
நாலு காம்பு தெளிவாக பாலில் தான் செக் பண்ணி பார்த்து நடத்தி பார்த்துட்டு எல்லாம் பார்த்து தான் மாடு எடுப்போம்.
ம் ம்
போனோடனே மாடுனா எல்லாம் வாங்கிட்டு வந்துட மாட்டோம். நம்மள்ட்ட பொருள் தெளிவாக இருக்கும், அந்த அளவுக்கு ரேட் இருக்கும், ரேட்டுக்கு தகுந்த மாதிரி பொருள் இருக்கணும்.
ஓகே.
சுழி வந்து பெரும்பாலும் நாங்கள் பார்த்து தான் எடுப்போம்.
ம்
அப்படி சுழி மாடு வந்தாலும் சொல்லியே கொடுப்போம். சுழி மாடு வந்து நிறைய பேர் நம்மள்ட்ட வராங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே பிரதர்.
இந்த சுழி இந்த இடத்துல சுழி இருக்குது இல்லைன்னு இருந்தாலும் இருக்குதுன்னு சொல்லிவிடுவோம், இல்லைனாலும் இல்லைன்னு சொல்லிவிடுவோம்.
ஓப்பனாக சொல்லிடுங்க எந்த இடத்துல சொல்லியிருக்குன்னு.
இப்போ இத்தனை மாடுனா இந்த வாரம் முப்பது முப்பத்தஞ்சு மாடு வந்துச்சு, பத்து மாடு சேர்த்து இருபத்தஞ்சு மாடு இருக்குது.
ஓகே பிரதர். ம்
இருபத்தஞ்சுமே சுழி சுத்தமான மாடு தான் இருக்குது.
Okay brother,
வாரானா சுழி சுத்தமான மாடு தான் எடுப்போம். நல்ல வெயிட், நல்ல தரமான மாடு சுழி மாடு இருந்தாலும் சொல்லிவிடுவோம். நெத்தியில் ரெண்டு சுழி இது பார்த்துங்க, முதுகில் ரெண்டு சுழி இது பார்த்துங்க, வேணும்னா வாங்கிட்டு போங்க, வேணா விட்டுருங்க. தெரிஞ்சே வாங்கிட்டு போக நிறைய பேர் இருக்காங்க.
Okay brother, okay.
சுழி பார்த்தா நம்ம பக்கம் பார்க்க மாட்டாங்க அவ்வளோக்கு.
ம் Okay brother, okay brother.
நாங்கள் ஆனால் பார்த்து தான் எடுப்போம். ஓகேண்ணா.